ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது saree தான். அது என்ன saree பார்க்குறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம்.
இந்த வீடியோல நீங்க பார்க்குற saree Poonam saree. இது ஒரு டெய்லி யூஸ்க்கான saree. இது வந்து ரேட்டு ரொம்ப கம்மி, இரநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு உங்களுக்கு ஒரு அழகான சூப்பரான ஒரு சாரியும் வித் பிளவுஸோட கிடைக்குது. பிளவுஸ் நீங்க தனியா வாங்கணும்னு அவசியம் இல்லை, இதுலயே பிளவுஸும் கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ஏன்னா கிட்டத்தட்ட இதுல ஒரு அறுபது saree கிட்ட இருக்கு. நீங்க ஒரு ஒரு சாரியும் ஒவ்வொரு கலர்ல இருக்கும், வேற வேற டிசைன்ல இருக்கும். நீங்க வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ஏன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச கலர் மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பூனம் saree வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணது ரொம்பவே ஈஸி. நார்மலா வாஷ் பண்ணி காய வச்சு அதை அதை நம்ம பாட்டு கட்டிக்கலாம். மிஷின் வாஷ்லயும் பண்ணிக்கலாம், ஹேண்ட் வாஷும் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து பெருசா கேர் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நார்மல் யூஸுக்கு டெய்லி வேருக்கு தான் இந்த saree use பண்றோம். இப்ப ஆபீஸ் போறவங்க இந்த மாதிரி கம்மி விலையில நிறைய டிசைன்ல saree வாங்கி வச்சுட்டாங்கன்னா அவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி அவங்க வந்து துவைச்சு காய வைக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியா இருக்கும். பூனம் சாரியோட பெனிஃபிட் அதுதான். ரொம்ப இதுக்கு வந்து கலரே போகாது, ஃபேட் ஆகாது, எதுவுமே ஆகாது. ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு அந்த saree வரும். நீங்க கரெக்டா மெயின்டைன் பண்ணீங்கன்னா ரொம்ப நாளைக்கு இந்த சாரியை கிழிக்காமலே நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனல்ல வந்துட்டு இருக்கு. அதை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா இப்ப சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்துல பெல் பட்டன்ல ஆல் கொடுத்து வச்சிட்டீங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் என்ன சாரி எல்லாம் போடுறேன் அப்படிங்கறத நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம நீங்க ஒரு ரீசெல்லரா இருக்கீங்க அப்படின்னா கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். அதுல போயிட்டு நீங்க தாராளமா ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணிட்டு நம்மளோட அப்டேட், டெய்லி அப்டேட் என்ன அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. Daily update தெரிஞ்சுக்க நீங்க ரீசேல் பண்றதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க ஒரு சாரியா வாங்கும்போது இது வந்து ஷிப்பிங் சார்ஜோட வரும். அதுவே நீங்க வந்து ரெண்டு மூணு சாரியா மல்டிபிளா வாங்கும்போது உங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீ ஆயிரும். நீங்க எந்த இடத்துல இருந்தாலும் உங்களுக்கு saree வந்து வீட்டுக்கே டெலிவரி கொடுப்பாங்க. அதே மாதிரி இது வந்து நம்ம கே கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. நீங்க கேஷ் பே பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம ஆர்டரே போடுவோம். அதனால கேஷ் ஆன் டெலிவரி இங்க கேட்காதீங்க. நீங்க ஆர்டர் போட்டு ரெண்டுல இருந்து மூணு நாளைக்குள்ள saree உங்க கைக்கு வந்துடும். Saree உங்க கைக்கு வந்ததும் ஓப்பன் வீடியோ எடுங்க. அது எதுக்காக அப்படின்னா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்துச்சுன்னா கண்டிப்பா நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக வீடியோ இல்லை அப்படின்னா ரீப்ளேஸ் பண்றது ரொம்ப கஷ்டம். அதனால எப்பவுமே ஒரு saree வந்துச்சு, ஒரு ப்ராடக்ட் வந்துச்சுன்னா அதை ஓப்பன் பண்ணும்போது வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லது, சப்ளையருக்கும் நல்லது. அதே மாதிரி உங்களுக்கு கலர், டிசைன் ரெண்டையும் கன்ஃபார்ம் பண்ணிட்டு நீங்க உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு saree வந்ததுக்கு அப்புறம் எனக்கு இந்த கலர் பிடிக்கல, இந்த டிசைன் பிடிக்கல, எனக்கு இது வேண்டாம்னு நீங்க ரிட்டர்ன் பண்ணா கண்டிப்பா ரிட்டர்ன் எடுக்க மாட்டோம். அதனால நீங்க ரெண்டையும் கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க.
இதுல இருக்க ஒவ்வொரு சாரியும் நீங்க பாருங்க, ரொம்ப கலர் வித்தியாசமா இருக்கும். ஏன்னா பூனம் சாரிக்குன்னே சில கஸ்டமர்ஸ் இருக்காங்க. அவங்க வந்து கண்டிப்பா பூனம் சாரி தவிர்த்து வேற எந்த சாரியும் வாங்க மாட்டாங்க. ஏன்னா வேலைக்கு போறவங்க மேக்சிமம் இதை தான் யூஸ் பண்றாங்க இப்பெல்லாம். ஏன்னா அவங்களுக்கு இது ஈஸியா இருக்குது, கட்டிக்கிறதுக்கும் ஈஸியா, அதே மாதிரி மெயின்டெனன்ஸும் ரொம்ப ஈஸி. துவைச்சிக்கிறது, காய வைக்கிறது சீக்கிரமா காஞ்சிரும். மழை காலத்துல கூட இது சீக்கிரம் காயக்கூடிய ஒரு சாரி. அதனால நிறைய பேர் இதை ரொம்ப விரும்புறாங்க. உங்களுக்கும் பிடிச்சிருந்தா நீங்களும் தாராளமா வாங்கிக்கோங்க. நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கண்டிப்பா சாரி ரெண்டுல இருந்து மூணு நாளைக்குள்ள வந்து சேர்ந்துரும். இந்த கலர்லாம் பாத்தீங்கன்னா எவ்வளவு அழகா இருக்கு. இதுல வந்து பிளவுஸ் வந்து ரன்னிங் பிளவுஸ் தான் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்க பிளவுஸ் தைச்சு இந்த இது வேர் பண்ணும்போது ரொம்பவே அழகா இருக்கும். பூனம் சாரி எப்பவுமே உள்ள சாரி தான், அதுக்கு எப்பவுமே டிமாண்ட் இருக்கும். ஏன்னா அதுல உள்ள கலர் டிசைன் எல்லாமே அந்த மாதிரியான இருக்கு இருக்கிற ஒன்று. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க. நன்றி, வணக்கம்.